Experience your dream retirement life for a day.
MP, MLA, மந்திரி, எம்எல்ஏ எல்லா பதவியும் பார்த்து நாங்கள் உட்காந்துருக்கோம். இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. முத்துவேலர் மகன் ஸ்டாலின் அவர்கள் தான் உங்களை ஆள போறான்னு நினைக்காதீங்க. எப்படி வேணாலும் கத்தி மாறும். இன்னும் 18 அமாவாசை தான். இந்த எல்லாம் யாரும் இருக்க மாட்டேங்க. விலைவாசிகள் மக்கள் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். மின்சாரம் மும்முனை மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் 3 வேளை கரண்ட் கொடுத்தாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. 100 இது மின்சாரத்தை குறைக்கிறோம், 100 யூனிட் ஆக்குறோம், ஒரே பில் போடுறோம், என்னென்னமோ கதையெல்லாம் சொன்னாங்க. அது தம்பி பேசும்போது அழகாக சொல்லுவார். அதை இழுத்தா தாறுமாறா போயிடும். எல்லாம் போய் சொல்லி 502 வாக்குறுதி கொடுத்து ஒன்று கூட நிறைவேற்றாமல் ஏமாற்றுகின்ற ஆட்சியாக, கையாலாகாத ஆட்சியாக, மோசமாக, அதாவது வழக்குகள் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போன ஆட்சியாக, போதை கஞ்சாவுக்கு அதிகமான ஆட்சியாக, எல்லா ஊரும் இவர் வெளிநாட்டில் போய் நிதி திரட்ட போயிருக்காரு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போதைப் பொருள் எல்லா நாட்டுக்கும் போகுதுன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. மோசமான சட்டம் ஒழுங்கு வைத்திருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்டால் ராஜினாமா செய்ய மாட்டார். ஏன்னா எங்கள் அப்பா மாதிரி அவர். இது ஒழுங்காக சட்ட ஒழுங்கை காப்பதற்கு எந்த ஆட்சி வந்தாலும் இருக்கிற காவல்துறை சகோதரர்கள் சரியான நடவடிக்கை எடுத்து இந்த சட்ட ஒழுங்குகள்லாம் மீறாத அளவிற்கு கள்ளத்தனமாக விற்கின்ற லாட்டரி சீட்டுகள், கள்ளத்தனமாக விற்பனை செய்கின்ற கஞ்சா போதைகள் எதுவாக இருந்தாலுமே மணல் கொள்ளையிலிருந்து அத்தனை கொள்ளைகளையும் தடுத்து நிறுத்த வேண்டியது நம்முடைய காவல்துறை அதிகாரிகளுடைய பொறுப்புகள். இல்லை என்று சொன்னால் 18 அமாவாசையில் காட்சிகள் மாறும், நிச்சயமாக ஆட்சி மாறும். நம்முடைய மாண்பு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த 116வது நாளில் நாம் அத்தனை பேரும் சூளுரை எடுத்து மீண்டும் நம்முடைய அம்மாவின் ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே நடைபெறுவதற்கு நாமெல்லாம் துணையாக தேனீக்களை போல செயல்படுவோம் என்ற உறுதி எடுத்து நம்முடைய அன்பான அழைப்பேற்று வருகை புரிந்திருக்கிற வைகை செல்வன், டாக்டர் வைகை செல்வன் அவர்களை உங்கள் அத்தனை பேர் சார்பிலும் அன்போடு இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களோடு வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.